الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. وقال رسول الله صلى الله عليه وسلم: والله ليتمن الله هذا الأمر. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, கடந்த சில நாட்களாக பத்திரிகைகளிலும் சமூக ஊடகங்களிலும் அயோத்தியாவிலே புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய கோவில் திறப்பு விழாவை பற்றிய செய்திகள் நிறைந்து கிடப்பதை நாம் காண முடிகின்றது. அந்த திறப்பு விழாவுக்கு அழைப்பிதழ் கொடுக்கின்றோம் என்கின்ற பெயரில் பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளை சந்திப்பது, தேவைப்பட்டால் மார்க்க அறிஞர்களையும் சந்தித்துக் கொள்வது, தங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளுகின்ற அல்லது ஏற்க மறுக்கின்ற பிரபலங்களை சந்தித்து தங்களுடைய திறப்பு விழாவுக்கு ஆதரவான சிறு குறு வீடியோக்களை பெற்றுக்கொள்வது என்று பரவலாக இந்த செய்திகள் உலவிக் கொண்டிருப்பதை நாம் எல்லாம் அறிவோம்.
அப்படி வருகின்ற போது அதை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் பலரும் அதை முகமலர்ச்சியோடு அந்த அழைப்புகளை கை நீட்டி பெற்றுக் கொள்ளுகின்ற காட்சிகளையும் அவர்களே வெளி உள்ளபடியே அந்த அழைப்புகளை முஸ்லிம்களுக்கும் தங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாத பாசிச கூறுகளை கண்டிக்கக்கூடிய மக்களுக்கும் வழங்குவதற்கு பின்னால் ஒரு ஆணவம் இருப்பதை நாம் உணர முடியும். நீங்கள் எதை முடியாது என்று சொன்னீர்களோ, எதை தடுத்து விடுவோம் என்று சொன்னீர்களோ, அதை நாங்கள் நடத்தி முடித்து விட்டோம், பார்த்தீர்களா, வேண்டுமானால் நீங்களும் வந்து கலந்து கொள்ளுங்கள் என்கின்ற ஒரு ஆணவத்தின் தொனி அதிலே இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சூழ்நிலையில் நாம் வரலாற்றை சற்று பின்னோக்கி பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. பொதுவாக வரலாற்றிலே பாசிஸ்டுகள் தோன்றிக் கொண்டேதான் இருந்திருக்கிறார்கள். வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டத்திலே ஃபிரௌன் இருந்தான், நம்ரூத் இருந்தான். அவர்களெல்லாம் கட்டி எழுப்பிய சின்னங்கள் வரலாற்றின் அடுத்தடுத்த காலகட்டங்களிலே அவை நிலைத்ததில்லை. ஒரு தலைமுறை தாண்டிய உடனேயே மக்கள் அந்த சின்னங்களை எல்லாம் கொந்தளிப்புக்கு ஆட்பட்டு அடித்து நொறுக்கி இருக்கின்றார்கள், அல்லது காலத்தால் அவை அழிந்து போயிருக்கின்றன. எனவே பாசிஸ்டுகள் தங்களுடைய வெற்றி கொண்டாட்டத்தை நிறுவுகின்ற வகையில் எழுப்பி காட்டுகின்ற எந்த கட்டடங்களை கண்டும் இறை நம்பிக்கையாளர்கள் அஞ்சவோ கலங்கவோ தேவையில்லை. உண்மையில் அயோத்தியா என்பது சமய நல்லி இருக்கின்றது. அதை சமய நல்லிணக்கத்தின் பூமி என்று சொல்வதை விடவும் பன்முக கலாச்சாரத்தின் சின்னமாகவே அயோத்தியா இருந்திருக்கிறது. அயோத்தியாவை தங்களுடைய ஆட்சியினுடைய தலைநகராக ஆவத் என்கிற பகுதியைத்தான் அயோத்தியா என்று இன்றைக்கு சொல்கிறார்கள். நார்த் ஈஸ்டர்ன் உத்தரப்பிரதேஷ், உத்தரப்பிரதேசத்தினுடைய வடகிழக்கு பகுதி தான் ஆவத் என்கிற பகுதி. அந்த ஆவத் என்கின்ற பகுதியை தன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட நிலப்பரப்பினுடைய தலைநகராக முதன் முதலாக அறிவித்து அந்த நகரத்தை வளப்படுத்தியவர் சுஜா உத் தௌலா என்கின்ற ஒரு ஆட்சியாளர். நீங்கள் நவாரோர் வேறு, அவர் கல்கத்தாவிலே வெள்ளையர்களை எதிர்த்து போராடி உயிர் நீத்தவர். இவர் உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவர் சுஜா உத் தௌலா.
சார்ந்தவர் சுஜாவுத் தௌலா. அந்த சுஜாவுத் தௌலா என்கின்ற ஆட்சியாளர் உருவாக்கி வைத்திருந்த சின்னங்கள் இன்றைக்கு காலத்தால் மெல்ல மெல்ல அழிந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை அந்த பகுதிக்கு போனால் நாம் பார்க்க முடியும். அவருடைய ஆட்சியினுடைய காரியாலயம் என்று சொல்லக்கூடிய அலுவலகமாக அவர் ஒரு கட்டடத்தை எழுப்பி வைத்திருந்தார். அந்த காரியாலயத்தை அவருடைய அவரை வீழ்த்தி விட்டு வெள்ளையர்கள் அதை எதற்கு பயன்படுத்தினார்கள் என்று வரலாற்றில் பார்த்தோம் என்று சொன்னால், அதை அஃபீன் கோத்தி என்று சொல்லுகிறார்கள். அதாவது போதைப் பொருட்களை விற்கின்ற ஒரு இடமாக வெள்ளையர்கள் அதை பயன்படுத்தி வந்திருக்கின்றார்கள். ஏன் அதை போதைப் பொருள்கள் விற்பனை மையமாக பயன்படுத்தினார்கள் என்றால், அந்த பகுதியிலே வாழுகிற மக்கள் தன்னுடைய ஆட்சியை எதிர்த்து, காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போராடக்கூடாது, அவர்கள் ஒரு விதமான மயக்கத்திலே இருக்க வேண்டும், போதை வயப்பட்டிருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த பகுதியிலே அபின் போன்ற போதைப் பொருட்கள் கிட்டத்தட்ட இலவசமாக என்று சொல்லக்கூடிய அளவில் குறைந்த விலைக்கு விற்பனை செய்து வருகின்ற ஒரு மையமாக அந்த இடத்தை அவர்கள் ஆக்கினார்கள் என்பது வரலாற்றில் நாம் காணுகின்ற செய்தி. வரலாறு ஒரு கட்டத்திலே திரும்புகிறது. இந்தியா இந்தியாவினுடைய சுதந்திர போராட்ட போராட்ட காலகட்டத்தில் வெள்ளையர்களை விரட்டிவிட்டு இங்கே ஒரு சுயாட்சியை இந்தியர்கள் நிறுவிய காலகட்டத்தில் அதே மாளிகையை அடுத்தடுத்து வரக்கூடிய அரசுகள் ஏன் இன்றைக்கும் கூட அந்த கட்டடத்தை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், போதைப் பொருட்கள் கட்டுப்பாட்டு மையத்தினுடைய அலுவலகமாக அது மாறுகின்றது. போதைப் பொருட்கள் விற்பனை மையமாக இருந்த ஒரு இடம், வெள்ளைக்கார ஆட்சியில் இருந்த இடம், சொந்த நாட்டு மக்கள் அதிகாரத்துக்கு வருகின்ற போது போதைப் பொருட்களை கட்டுப்பாடு சொன்னால் இது ஒரு நமக்கு ஒரு பெரிய செய்தியை சொல்கிறது. வரலாறு என்றைக்கு வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் திரும்பலாம். எந்த கட்டடமும் அது கட்டடமாகவே இருக்கலாம், ஆனால் பெயர்கள் மாறிவிடலாம். அந்த கட்டடத்தை இடித்து விட்டுத்தான் அதிலே இன்னொரு இட இடத்தை கட்ட வேண்டும் என்பதல்ல. அந்த கட்டடமே அப்படியே பெயர் மாற்றப்பட்டு நேர் எதிரான ஒரு கோட்பாட்டுக்கு அது பயன்படுத்தப்படலாம் என்பதற்கு வரலாற்றிலே சான்றுகள் உள்ளன என்பதற்குத்தான் நான் இதை உங்களுக்கு உதாரணமாக சொல்லி காட்டுகின்றேன். அது மாத்திரமல்ல, நான் உங்களுக்கு சொன்னேன், அயோத்தியா என்பது பன்முக கலாச்சாரத்தினுடைய ஒரு சின்னம். அங்கே பல கோவில்கள் இருக்கின்றன, இன்றைக்கும் இருக்கின்றன. எனக்கு தெரிந்து நான் வரலாற்றிலே படித்த வரைக்கும் சுமார் இருபத்தி ஏழு கோவில்கள் முஸ்லிம்களுடைய மானியத்திலே அங்கே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் இருக்கின்றன. முஸ்லிம்களே அதற்கு மானியம் கொடுக்கின்றார்கள். இருபத்தி ஏழு சிறு சிறு கோயில்கள் அங்கே இருக்கின்றன.
அது அன்றி ஒரு காலகட்டத்தில் உயர் சாதிக்காரர்கள் தான் கோவில்களுக்கு வர முடியும் என்கின்ற ஒரு சட்டம் இன்றைக்கும் இருப்பதை போல அப்போதும் இருந்தது. அந்த காலகட்டத்தில் தங்களுக்கென்று கருவறைக்கு உள்ளே சென்று வணங்குவதற்கு கோவில்கள் வேண்டும் என்று பல சாதிகளை சார்ந்தவர்கள் அதற்காக முயற்சித்திருக்கின்றார்கள். அப்படி அவர்கள் பல கோவில்களை உருவாக்கி இருக்கின்றார்கள் என்பதற்கும் வரலாற்றிலே கோவில், வண்ணார் கோவில், சாம்பவார் கோவில் என தாக்கூர் கோவில், பாட்னா கோவில் என்று வெவ்வேறு சாதியினரும் பல்வேறு கோவில்களை அவர்கள் உருவாக்கி வைத்து வணங்கியிருக்கின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் அந்த பதினெட்டாம் நூற்றாண்டிலே அல்லது பதினேழாம் நூற்றாண்டிலே இவர்களுக்கெல்லாம் அந்த கோவில்கள் சுத்தம் செய்யப்படுவதற்கும் நிர்வாகம் செய்யப்படுவதற்கும் மானியம் தந்தவர்களாக முஸ்லிம் அறிஞர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கும் வரலாற்றிலே சான்றுகள் உள்ளன. எனவே அப்படி பார்த்தால் அயோத்தியா என்பது ஒரு சமய நல்லிணக்கத்தின் பூமி என்பதை தாண்டி அது பன்முக கலாச்சாரத்தினுடைய சின்னமாக விளங்கியிருக்கிறது. அங்கே இன்னொரு இடமும் உண்டு அயோத்தியாவிலே. அந்த இடத்தினுடைய பெயர் என்னவென்று சொன்னால் படிப்பூவா எத்தீம் கானா என்று அதற்கு பெயர். எத்தீம் என்று சொன்னால் அரபு மொழியிலே கைவிடப்பட்டவர், அதாவது தந்தை இல்லாத பிள்ளைக்குத்தான் எத்தீம் என்று சொல்வார்கள். அதாவது தந்தை இல்லை, சமுதாயம் அவரை கைவிட்டு விடக் கூடாது, சமுதாயம் அவரை அரவணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்த அவர் கைவிடப்பட்டவர் என்கின்ற பெயரில் எத்தீம் என்று அரபு மொழியிலே அதை சொல்வார்கள். படிபூவா எத்தீம் கானா என்று சொன்னால் மக்களால் கைவிடப்பட்டவர்களோ, முதியவர்களோ, ஏழைகளோ, நேரத்துக்கு உணவு கிடைக்காதவர்கள், பசியை போக்கிக் கொள்வதற்கு சொந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள இயலாமல், வாழ்க்கை போட்டியிலே பங்கேற்க இயலாமல், வியாபாரமோ சுய தொழிலோ செய்கின்ற அளவுக்கு உடல் நலம் ஏதுவாக இல்லாமல் போன மக்களுக்கு இலவசமாக உணவு உணவு வழங்குவதற்குரிய இடம்தான் படிப்பூவா எத்தீம்கானா என்பது. அந்த எத்தீம்கானாவை ஒரு கட்டடமாக எழுப்பி நிறுவி அந்த உணவு சமைத்து வழங்கக்கூடிய ஒரு பொறுப்பை ஒரு முஸ்லிம் பெண்மணியே ஏற்றிருக்கின்றார் என்றும், அதிலே சாதி மதங்களை கடந்து எல்லா மக்களும் வந்து உணவுகளை சாப்பிட்டு விட்டு போயிருக்கின்றார்கள் என்பதும் நாம் வரலாற்றிலே காணுகின்ற செய்தியாக இருக்கின்றது. அதே போல இன்றைக்கும் உத்தரப்பிரதேசத்திலே சில தெருக்கூத்து பாடல்கள் உண்டு. இந்த கிராமப்புறங்களிலே இன்றைக்கும் கூட தமிழ்நாடு அரசு சங்கமம் என்கின்ற பெயரில் அந்த தெருக்கூத்து கலைஞர்களை ஊக்குவித்து இந்த பழைய காலத்து கிராமத்து பாடல்களை எல்லாம் பாடச் சொல்லி ஊக்குவிக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். இதே போல ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு கலாச்சாரத்துக்கும் ஒவ்வொரு சாதி மக்களுக்கும் தெருக்கூத்து பாடல்கள் என்று ஒன்று உண்டு. அந்த தெருக்கூத்து பாடல்கள் என்பவை ஏதோ வீணான சில வார்த்தைகள் அல்ல, கற்பனையாக எழுப்பி வைத்திருக்கக்கூடிய வார்த்தைகளை அவர்கள் தெருக்கூத்து பாடலில் சொல்வதில்லை. மாறாக அந்த தெருக்கூத்து பாடல்களிலே சில வரலாறுகள் சொல்லப்படுவது உண்டு. இந்த பண்டிகை எப்படி தோன்றியது, இதை உருவாக்கியவர் யார், இந்த பண்டிகை தோன்றியதற்கான காரணம் என்ன, இதனுடைய வரலாற்று பின்புலம் என்ன என்பதையெல்லாம் அந்த தெருக்கூத்து பாடல்களிலே சொல்வார்கள். நீங்கள் ஆங்கிலத்திலே ரூட்ஸ் என்ற ஒரு நாவல் உண்டு. ரூட்ஸ் என்று சொன்னால் வேர்கள். கருப்பர்கள் எப்படி அமெரிக்கா அமெரிக்காவுக்கு வந்தார்கள், அமெரிக்கா என்பது வெள்ளையர்களின் நிலம். அங்கே கருப்பர்கள் எப்படி வந்தார்கள் என்பதை, அதனுடைய ரூட்ஸை, அதனுடைய வேர்களை தேடி கண்டுபிடிக்கக்கூடிய முயற்சியில் எழுதப்பட்ட ஒரு நூல்தான் ரூட்ஸ் என்கிற நாவல். சுமார் ஆயிரம் பக்கங்களை கொண்டது. அந்த ரூட்ஸ் என்கிற நாவலை எழுதுகின்ற அலெக்ஸ் ஹேலி, அவர் ஒரு கருப்பர். அவர் சொல்லுகின்றார், இந்த நாவலை எழுதுவதற்காக நான் திட்டமிட்டுக் கொண்டிருந்த வேளையில் கருப்பர்கள் தங்களுடைய குழந்தைகளை, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கருப்பர்கள் தங்களுடைய குழந்தைகளை தொட்டிலிலே போட்டு தாலாட்டுகின்ற போது அந்த தாலாட்டு பாடல்களை படிப்பார்கள். இன்றைக்கு கூட தாய்மார்கள் அவர் பலரும் அதை கைவிட்டு விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். செல்போன்ல ஏதாவது பாட்டுகளை ஓட விட்டு குழந்தைகளை தூங்க வைத்துக் கொண்டிருப்பார்கள். அப்படி தாய்மார்கள் தாலாட்டு பாடல் படிக்கின்ற போது அதிலே சில சொற்கள் வருகின்றன. அந்த சொற்கள் ஆங்கில சொற்கள் அல்ல. இது என்ன ஆங்கில சொற்கள் அல்லாமல் ஒரு சொல் ஆங்கில நாட்டில், அதாவது அமெரிக்கா ஆங்கிலத்தை அரசு மொழியாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டில் இந்த சொல் எங்கிருந்து வருகிறது என்று அவர் டிக்ஷனரிகளை எல்லாம் தேடி பார்க்கின்றார். ஆங்கிலத்தில் அப்படி ஒரு சொல் இல்லை. பிறகு இது எந்த மொழி சொல் என்று அவர் தேடி கண்டுபிடிக்கின்றார். அந்த மொழி கடைசியாக எங்கே அவருடைய ஆராய்ச்சி போய் முடிகிறது என்றால், ஆப்பிரிக்காவில் மக்கள் பயன்படுத்துகின்ற மொழியில் இருக்கக்கூடிய சொற்கள் தான் அந்த வார்த்தைகள் என்று கண்டுபிடிக்கின்றார். இந்த சொற்கள் எப்படி அமெரிக்காவுக்கு வந்தது என்று பார்க்கிற போது, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கருப்பர்கள் எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய வெள்ளையர்களால் ஆப்பிரிக்காவில் இருந்து கடத்தி கொண்டு வரப்பட்டவர்கள். அவர்கள் பூர்வீகத்திலே முஸ்லிம்களாகத்தான் இருந்தார்கள். அமெரிக்காவுக்கு கொண்டு வரப்பட்ட அந்த தலைமுறை முஸ்லிம் பெயரை தாங்கித்தான் நின்றது. பிறகு அவர்களுக்கு, அந்த தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்கின்ற போது முதல் இரண்டாம் தலைமுறை குழந்தைகளுக்கு ஒரு கிறிஸ்தவ பெயரையும் ஒரு முஸ்லிம் பெயரையும் சேர்த்து வைத்தார்கள். மூன்றாம் தலைமுறைக்கு கிறிஸ்தவ பெயரை மட்டுமே வைத்தார்கள். நான்காம் தலைமுறை அது கிறிஸ்தவனாகவே மாறி வளர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே நம்முடைய பூர்வீக மார்க்கம் என்பது கிறிஸ்தவம் அல்ல. நாம் பூர்வீகத்திலே அமெரிக்காவை சார்ந்தவர்களும் அல்ல. நம்முடைய பூர்வீகம் ஆப்பிரிக்காவில் இருக்கிறது. நம்முடைய பூர்வீக மார்க்கம் இஸ்லாம் என்பதை அவர் தேடி கண்டுபிடித்து அந்த நூலை எழுதியிருக்கின்றார். ஆயிரம் பக்கங்கள் படிப்பதற்கு சும்மா விறுவிறுவிரென்று கதை போல போய்கொண்டிருக்கும். தமிழிலே கூட அது வந்திருக்கிறது. பலரும் அதை மொழிபெயர்த்திருக்கின்றார்கள். நான் எதற்கு இதை உங்களுக்கு சொல்லி காட்டுகிறேன் என்று சொன்னால், தொட்டிலில் கிடக்கின்ற குழந்தையை தாலாட்டுவதற்கு பாடப்படுகின்ற பாடலில் இருக்கின்ற ஒரு சில சொற்கள் ஒரு மனிதனுடைய பூர்வீகத்தை கண்டுபிடிக்க உதவுகிறது. அதே போன்றதுதான் தெருக்கூத்து பாடல்கள். தெருக்கூத்து பாடல்கள் என்பவை சாதாரணமானவை அல்ல. ஒரு ஆயிரம் ஆண்டு கால வரலாறை அந்த தெருக்கூத்து பாடல்களிலே வைத்திருப்பார்கள். அப்படி பார்க்கின்ற போது அயோத்தியாவில் இருக்கக்கூடிய சில நிகழ்ச்சிகளில் இதர மதத்தை சார்ந்தவர்கள், அயோத்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தெருக்கூத்து பாடல்கள் இவர்கள் பயன்படுத்துகின்ற வார்த்தைகளை பார்த்தோம் என்று சொன்னால், இந்த கோவில் பண்டிகையில் தான் அந்த தெருக்கூத்து பாடல்களை படிப்பாங்க.
அந்த பாடல்களில் யார் இந்த கோயிலை உற்பத்தி செய்வதற்கு மானியம் கொடுத்தது, எந்த ராஜா இதற்கு உதவி செய்தார் என்கின்ற அந்த வரிசைகள் வருகின்ற போது அதிலே முஸ்லிம் மன்னர்கள் தான் பெருமளவிலே அந்த கோயில்களை நிர்வாகம் செய்வதற்கும் அதை கட்டி முடிப்பதற்கும் அதிலே பூஜைகள் நடத்துவதற்கும் புனஸ்தாரங்கள் செய்வதற்கும் உதவி இருக்கின்றார்கள் என்கின்ற அந்த தகவல்கள் தெருக்கூத்து பாடல்களிலே வருகின்றன. ஆட்சியாளர்கள், நவாபுகள் இவர்கள் வழங்கியிருக்கக்கூடிய பெருங்கொடைகளை அந்த மானியங்கள் பேசுகின்றன. இப்படி அயோத்தியாவுக்கு ஒரு பெரிய வரலாற்று பின்னணி உண்டு. அந்த நிலம், வரலாற்றை தாங்கியிருக்கக்கூடிய அந்த நிலம், அந்த வரலாற்று சின்னங்களோடு இன்று நிலை பெற்றிருக்கும் என்று சொன்னால் இந்தியாவுக்கே ஒரு எடுத்துக்காட்டான ஒரு நகரமாக அது மாறி இருக்க வேண்டும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஒரே ஒரு நிலத்தை, babri masjid என்கிற இடத்தை, அதன் மீது பிரச்சனையை கிளப்பி அதற்கு ஒரு நீண்டகால திட்டங்களை போட்டு அதன் மூலமாக கலவரங்களை உருவாக்கி வன்முறைகளின் வழியாக அதை பட்டப்பகலிலே அபகரித்து வைத்துக் கொண்டு பிறகு நீதிமன்றத்தினுடைய துணையோடு அப்படி தீர்ப்பு கொடுத்தவர்களுக்கெல்லாம் பின்னால் ரிட்டையர்டான மறுநாள்களுக்கு என்ன பதவிகள் எல்லாம் கிடைத்தது என்று என்னை விட நீங்கள் நன்றாக அறியத்தான் செய்வீர்கள். பத்திரிகைகள் எல்லாம் வந்த விஷயம்தான். தீர்ப்பு கொடுத்தவருக்கு மறுநாள் என்ன நடந்தது? அவர் நேர்மையாக விசாரித்துக் கொண்டிருந்த நீதிபதி திடீரென்று ஏன் தடம் புரண்டார்? அவர் மீது முன்வைக்கப்பட்ட ஒரு பெண் கொடுத்த வழக்கு, அதனால் அவருடைய எண்ணங்கள் எப்படி மாறின அல்லது மாற்றப்பட்டன? இப்படி எல்லாம் ஒரு வரலாற்று பூர்வமான ஒரு நிகழ்வு அல்லது இங்கே வாழுகின்ற இருபது கோடி மக்களுடைய உணர்வை ஒரு பெண்ணை வைத்து வீழ்த்திவிட முடியும் என்பதற்கு வரலாற்று சான்றுகளாக இதையெல்லாம் அவர்கள் நிறுவிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நாம் இன்னும் கவலையோடு நோக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே போல அயோத்தியாவினுடைய பன்முக கலாச்சாரத்தை பற்றி பார்த்தோம் என்று சொன்னால் அங்கே அனுமான் கார்கி என்று ஒரு கோயில் இருக்கிறது, புகழ்மிக்க கோயில். இன்றைக்கும் கூட நீங்கள் தேடி பார்க்கலாம், கூகுள்ல கிடைக்கும். அனுமான் கார்கி என்ற ஒரு கோயில் இருக்கிறது. அது பதினெட்டாம் நூற்றாண்டிலே உருவாக்கப்பட்ட கோவில். அதனை அந்த கோவிலை கொள்ளையடிக்க வந்தவர்களிடமிருந்து, கோயிலுக்கு கீழே தான் அந்த ராஜாக்கள் எல்லாம் தாங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாம் பதுக்கி வைத்திருப்பார்கள். இது இன்றைக்கு நேற்றல்ல, வரலாற்றுக்கு முந்தைய காலத்துல சுலைமான் நபி, தாவூத் நபி காலத்திலிருந்து அது நடந்துகிட்டு இருக்கு. அதை ஒன்றும் யாரும் மாற்றிவிட முடியாது. தங்களுடைய சேமிப்புகளை எல்லாம் தங்கமாக வைத்து, ஆபரணங்களாக வைத்து, அல்லது தங்க கட்டிகளாக வைத்து கோயில்களுக்கு கீழே பாதுகாத்து வைத்திருப்பார்கள், வழிபாட்டு தலங்களுக்கு கீழே வைத்திருப்பார்கள். ஏனென்றால் அதை இடித்து விட்டு தான் இதை எடுக்க முடியும் என்று வருகிற போது அது மக்களுடைய உணர்வை பாதிக்கும். எந்த ராஜாவும் இடிக்கிறதுக்கு முன் வர மாட்டான். சில பேர் துணிந்து வருவான். அப்படி துணிந்து வருகிற நேரத்தில் அனுமான் கார்கி கோயிலை இடிக்க வந்தவரிடமிருந்து அதை காப்பாற்றியவர் சுஜாவுத் தௌலா என்கின்ற ஆபத் பகுதியினுடைய, அதாவது ஆபத் என்பது அயோத்தி என்று மாறி இருக்கிறது, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆபத் பகுதியினுடைய நவாபாக இருந்த சுஜாவுத் தௌலா தான் அதை செய்தார். இன்றைக்கும் கூட அனுமார் கார்கி அனுமான் கார்கி என்கிற கோயிலை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் பாடப்படுகின்ற தெருக்கூத்து பாடல்களில் சுஜாவுத் தௌலா செஞ்ச அந்த உதவியை நன்றியோடு அந்த மக்கள் நினைவு கூறிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் அங்கே நடைபெறுகின்ற தெருக்கூத்து பாடல்களில் நாம் புரிந்து கொள்ள முடியும் என்று கிருஷ்ண பிரதாப் சிங் என்கிற ஒரு வரலாற்று ஆய்வாளர் சொல்லி காட்டுகிறார்.
இப்படியெல்லாம் அது சமய நல்லிணக்கத்தினுடைய பூமியாக இருந்திருக்கிறது. இந்து முஸ்லிம் ஒற்றுமையினுடைய ஒரு பூமியாக அது இருந்திருக்கிறது. அனுமான் கார்கி கோயிலாகட்டும், வண்ணார் கோயிலாகட்டும், இப்படி நான் உங்களுக்கு முன்னாலே சொல்லி காட்டிய கோயில்கள், இந்த கோவில்களில் எல்லாம் வெளியிலே உட்கார்ந்த இந்த பூ வியாபாரம், பத்தி வியாபாரம், சாம்பிராணி வியாபாரம், இதெல்லாம் பண்றவங்க யாருன்னு கேட்டா அந்த பகுதியில் உள்ள பாய்மார்கள் தான் பண்றாங்க. அந்த பகுதியிலே உள்ள முஸ்லிம்கள் தான் அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு காலகட்டத்தில் அதை சில இமாம்களை சென்று அணுகி அதை ஹராம்னு நீங்க ஃபத்வா கொடுத்துருங்க, அதை எப்படி இதை வைக்கலாம் என்று சொல்கின்ற போது அப்படி நடைபெற்ற முயற்சிக்கும் அங்கே உள்ள இமாம்கள் பலியாக இல்லை. அது ஒரு வியாபாரம், போய்கிட்டே இருக்கட்டும். இவர் அந்த தவ இவர் தன்னுடைய கொள்கைக்கு முரணான ஒன்றை செய்யவில்லை அல்லவா, அதை சமய நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக அது நடந்து கொண்டே இருக்கட்டும் என்று விட்டு விட்டார்கள். பிறகு எப்படி அதை கிளப்பினார்கள் என்று சொன்னால், இந்து பூஜை புனஸ்காரம் செய்வதற்கு கறி, மாட்டு கறி சாப்பிடுற முஸ்லிம் வியாபாரம் பண்ணலாமா என்று கிளப்பி விட்டார்கள். அங்கே நடக்கின்ற தெருக்கூத்து பாடல்களில் டான்ஸ் ஆடுகிற போது, அந்த அந்த நடனங்கள் ஆடுகின்ற போது முஸ்லிம்கள் வளர்க்கக்கூடிய குதிரைகளைத்தான் அவர்கள் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். முஸ்லிம்கள் மட்டும் ஏன் குதிரை வளர்த்தார்கள் என்று ஒரு கேள்வி உங்களுக்கு, இந்துக்கள் குதிரை வளர்க்க கூடாதா என்று. ராஜாக்களுடைய காலத்தில் ஒரு பழக்கம் இருந்து வந்தது. நாங்கள் எங்கள் நாங்கள் இஸ்லாமிய முறையின்படி ஆட்சி நடத்த வேண்டும் என்று விரும்புகிறோம். இந்து சமுதாயத்து பெருமக்கள் நீங்கள் எங்கள் கொள்கையிலே உடன்பாடு இல்லாதவர்கள். எங்கள் அரசை காப்பாற்ற, அதாவது உங்களுக்கு மாறுபட்ட கொள்கையை நிலைநாட்ட விரும்புகின்ற ஒரு அரசை காப்பாற்ற நீங்கள் ராணுவத்துல வந்து பங்கெடுக்கணும்லாம் கட்டாயம் கிடையாது. உனக்கு பிடிக்காத ஒரு கொள்கையை நீ எப்படி நிலைநாட்ட வருவாய்? அதனால எங்கள் பாய்மார்களை வைத்தே நாங்கள் ராணுவத்தை நடத்திக் கொள்கிறோம், விரும்பியவர்கள் வரட்டும் என்று சொல்லி வைத்திருந்தார்கள். அப்படித்தான் முஸ்லிம்கள் குதிரையை ஏற்ற பயிற்சிக்கு முன் வந்தார்கள். குதிரை அவங்கள்ட்ட பாரம்பரிய பாரம்பரியமாக இருந்து வந்தது. இப்படி எல்லாம் வரலாறுகள் இருக்கின்றன. இப்படி நடைபெற்றுக் கொண்டிருந்த சமய நல்லிணக்கத்தினுடைய எடுத்துக்காட்டாக இருந்த அந்த நிகழ்வுகளை எல்லாம் அடித்து தகர்த்து நொறுக்கி அதை முஸ்லிம்கள் வாழவே கூடாத ஒரு இடம் என்பதை போல திரும்ப திரும்ப சொல்லி இங்கே மத நல்லிணக்கத்துக்கு வேட்டு வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இருபத்தி ரெண்டாம் தேதி நிகழ்வை நாம் பார்க்க வேண்டும். அது ஏதோ முஸ்லிம்கள் தோற்று போனார்கள் என்பதல்ல. அழைப்புகளை முஸ்லிம்களிடத்திலே வந்து கொடுக்கிறார்கள், கைநீட்டியதை முஸ்லிம்கள் ஒரு குற்ற உணர்ச்சியோடு வாங்குகிறார்கள் என்றால் அங்கே தோற்று போனது முஸ்லிம்கள் மட்டுமல்ல, வரலாற்று சின்னங்களை பாதுகாக்க வேண்டும் என்று கருதுகிறவர்களும் அங்கே தோற்று போகிறார்கள். சமய நல்லிணக்கம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்று பேசுகிறவர்களும் அங்கே தோற்று போகிறார்கள். இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்ட சட்டம் பத்திரமாக இருக்க வேண்டும், அது அழிக்கப்படக்கூடாது என்று பேசுகிறவர்களும் அங்கே தோற்று போகிறார்கள். பாசிச எண்ணம் கொண்ட ஒரு கலாச்சாரம் மட்டும்தான் இந்தியாவில் இருக்க வேண்டும் என்று பேசுகிற மக்கள் மட்டும்தான் தங்களுடைய வெற்றி கொண்டாட்டத்தை நடத்துகிறார்கள். ஆனால் அந்த வெற்றி கொண்டாட்டத்தையும் புலிக்கு பயந்தவரெல்லாம் என் மேல வந்து படுத்துக்கோ என்று சொல்வதை போல எல்லோரையும் துணைக்கு கூப்பிட்டுக் கொள்கிறார்கள். அந்த பாவத்திலே நீங்களும் கொஞ்சம் பங்கு வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, நாம் இந்த நேரத்தில் கலங்க வேண்டிய தேவையில்லை.
வரலாற்றில் பாசிஸ்டுகள் எழுப்புகின்ற நினைவு சின்னங்கள் அல்லது பாசிஸ்டுகள் எழுப்புகின்ற எந்த கட்டடங்களும் நிலை பெற்றதாக சரித்திரமே கிடையாது. நமக்கு பக்கத்து நாட்டு ஆப்கானிஸ்தானை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆண்டு காலமாக அது ஐம்பத்தி ஓரு நாடுகள் சேர்ந்து அந்த நாட்டையே ரணகலப்படுத்தினார்கள். உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அது கலா அதுவும் இஸ்லாமிய கலாச்சாரத்தின் சின்னம், புத்த மதத்தினுடைய கலாச்சாரத்தினுடைய சின்னம் ஆப்கானிஸ்தானத்துல நிறைய உண்டு. புத்தர் சிலையே அங்கே இருப்பதாக சொல்லுகின்றார்கள். புத்த விகார்கள், புத்தருடைய ஆலயங்கள் அங்கே இருப்பதாக சொல்லுகிறார்கள். அந்த கலாச்சார சின்னங்களை எல்லாம் தவிடுபொடியாக்கி முஸ்லிம்களுடைய கலாச்சாரங்களை எல்லாம் அழித்து விட்டுத்தான் இருபத்தோரு ஆண்டுகள் கழித்து ஐம்பத்தோரு நாடுகளும் வெளியிலே போனார்கள். இரண்டே ஆண்டுகளில் அந்த கலாச்சாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கலாச்சார சின்னத்தை அங்கே இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான் அரசு மீட்டுக் கொண்டிருக்கிறது. இஸ்பஹான் காரிடார் என்ற ஒரு ஒரு இடம் உண்டு ஆப்கானிஸ்தானத்தில். இஸ்பஹான் என்பது ஈரானில் இருக்கக்கூடிய ஒரு புராதீனமான நகர். இஸ்பஹான் காரிடார் என்பது முஸ்லிம் ஆட்சியாளர்களுடைய கலாச்சாரத்தை, அவருடைய கலாச்சார சின்னத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு இடம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இஸ்பஹான் காரிடாரை மீண்டும் கட்டி எழுப்பியிருக்கின்றார்கள் ஆப்கானிஸ்தான் ஆட்சியாளர்கள். எத்தனை ஆண்டு காலத்தில்? ரெண்டே ஆண்டு காலத்தில். அழிப்பதற்கு எடுத்துக்கொண்டது இருபது ஆண்டு காலம் படிப்படியாக, ஆக்குவதற்கு எடுத்துக்கொண்ட காலம் இரண்டு ஆண்டு காலம் என்று சொன்னால், இங்கே இருபது ஆண்டு காலம், இருபத்தி ஐந்து ஆண்டு காலம், முப்பது ஆண்டு காலம் என்று ஒரு கலாச்சார சின்னத்தை அழிப்பதற்கு படிப்படியாக முயற்சிகளை யார் எடுத்தாலும் அது கடைசியில எங்கே வந்து நிற்கும் என்று சொன்னால், வரலாற்றில் இது போன்ற வெறுப்பை விதைப்பதன் அடையாளமாக இருக்கக்கூடிய எந்த கட்டடங்களும் நிலை பெறுவதாக நீங்கள் பார்க்கவே முடியாது. அது நீங்கள் ஃபிரௌன் பக்கம் போனாலும் சரிதான், நம்ருதின் பக்கம் போனாலும் சரி, வேறு எந்த கட்டடத்தின் பக்கம் போனாலும் சரிதான். அதோட இன்னொரு இன்னொரு வரலாற்று குறிப்பையும் சொல்லுகின்றார்கள். பொதுவாகவே அயோத்தியாவை இந்து பெருமக்கள் அந்த காலத்தில் எப்படி பார்த்தார்கள், இப்போதும் கூட எப்படி பார்க்கிறார்கள் என்று சொன்னால், பெண்களை கொடுமை செய்யக்கூடிய நகரம் என்று பார்க்கின்றார்கள். அது என்னடா அது பெண்களை கொடுமை செய்யக்கூடிய நகரம், அது ஒரு கலாச்சார மையமாயிற்றே என்று வரலாற்றிலே பார்த்தோம் என்று சொன்னால், சீதையினுடைய பிறப்பிடம், ராமனுடைய மனைவி சீதையினுடைய பிறப்பிடம் எதுன்னு பார்த்தா ஜானக்பூர். இந்த ஜானக்பூர் எங்க இருக்குன்னா நேபாளில் இருக்கிறது. இன்றைக்கும் கூட நேபாளில் இருக்கக்கூடிய ஜானக்பூர் என்ற ஊரை சார்ந்தவர்கள் அயோத்தியா மக்களுக்கு பெண்ணு கொடுக்க மாட்டாங்களாம். ஏன்னா ஒரு ஊர்ல ஒரு பொண்ணை கொடுத்துட்டு அந்த பொண்ணு அந்த ஊர்ல போய் கஷ்டப்பட்டுச்சு சிரமப்பட்டுச்சுன்னா, ஐயோ அந்த ஊர்க்காரன் கொடுமைக்காரன்னு பொண்ணு கொடுத்த ஊர்க்காரன் எல்லாம் பேசுவான், கொடுத்துறாத பொண்ணு கொடுத்து ஒருத்தன் பண்ணதுக்கு எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சீதை என்கிற ஒரு பெண்ணை கொடுத்து விட்டு ராமர் அந்த பிள்ளையை போட்டு பாடா படு படுத்தி எடுத்து விட்டார். ஆகையினால் அந்த ஊருக்கு பெண்ணு கொடுக்க கூடாது என்கிற பழக்க வழக்கமும் நேபாளில் இருப்பதாக வரலாற்று குறிப்புகள் உள்ளன.
அது மாத்திரமல்ல, ராமர் குழந்தையாக பிறந்ததற்கு பிறந்த அந்த நாளில் ஒரு ஆண் மா ஜோடியாக உல ஆண் மான்கள் இன்றைக்கு ஜோடியாகத்தான் உலவிக் கொண்டிருக்கும். ஒரு ஆண் மானை பிடித்து அறுத்து அந்த தோலை எடுத்து ஒரு தபேலா, ஒரு கொட்டு மாதிரி செஞ்சு அதை அடித்துத்தான் அந்த பிறந்த நாளை கொண்டாடினார்கள் என்று வரலாறுகள் இருக்கின்றன. அது எப்படி ஒரே நாள்ல காய வச்சாங்க, ஒரே நாள்ல எப்படி தபேலா பண்ணாங்களா? நீங்க கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. கேள்வி கேட்டால் நீங்க வந்து ஆன்டி இண்டியனா போயிருவீங்க. ஒரே நாளில் எல்லாம் நடந்து முடிந்து விட்டது. இதை பார்த்து அந்த பெண் மான் அழுது கொண்டே இருந்ததாம். இப்படி அனாவசியமாக என்னுடைய கணவரை கொன்று விட்டீர்களே என்று பெண் மான் அழுது கொண்டே இருந்ததாம். அது அந்த பிறந்த நாள் அன்றைக்கு பொட்டு அடித்துக் கொண்டு ஒரு பாடல் பாடுவார்கள். அந்த பகுதியில் வாழக்கூடிய மட்டும் அந்த கல்ச்சர் இருக்கிறது. அப்படி பாடல் படிக்கிற போது கொட்டு அடிச்சு தான் படிக்கணும். அப்படி கொட்டு அடித்து படிப்பது சில மக்களுக்கு பிடிப்பதில்லை. அதனால அயோத்திக்கு பொண்ணு கொடுக்க மாட்டோம். ஏன் கொட்டு அடித்து படிக்கிறது பிடிக்கல? நீங்க வந்து பொண்ணு கொடுத்தாலும் கொடுமைப்படுத்துவீங்க, அதுக்கு புள்ள பிறந்தாலும் ஜோடியை பிரிச்சிருவீங்க. அது மிருகம்னு பார்க்க மாட்டீங்க, மனிதன்னு பார்க்க மாட்டீங்க. இப்படி எல்லாம் கலாச்சாரங்கள் இருக்கின்றன, தெருக்கூத்து பாடல்கள் இருக்கின்றன, வரலாறுகள் இருக்கின்றன. இவை எல்லாவற்றுக்கும் மத்தியில் தான் அந்த நிலம் கலாச்சாரத்தினுடைய சின்னமாக இருந்து வருகிறது. இன்றைக்கு நீங்கள் அங்கே ஒரு இடம் இருக்கிறது, அயோத்தியாவில் ஒரு இடம் இருக்கிறது. இந்த இடத்தினுடைய பெயர் என்னவென்று சொன்னால் மோத்தி மஹால். மோத்தி மஹால் என்று சொன்னால் மோத்தினா அந்த முத்து, முத்து மஹால் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அதற்கு ஏன் முத்து மஹால் என்று சொன்னால் சுஜா உத்தௌலாவினுடைய மனைவி பாகு பேகம் என்கிற பெண்மணி அங்கேதான் வசித்து வந்திருக்கிறார். அந்த இடத்தை அந்த மக்கள் அவ்வளவு மரியாதையோடு பார்த்திருக்கின்றார்கள். சுஜாவுத்தௌலா வெள்ளை சிராஜ் தௌலா அல்ல, அவர் கல்கத்தா, இது சுஜாவுத்தௌலா, அயோத்தியை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி நடத்தியவர். அந்த சுஜாவுத்தௌலா வீரமரணம் அடைந்ததற்கு பிறகு அவருடைய மனைவியை இன்னொரு இடத்துக்கு கூப்பிடுகின்றார்கள். அவர் நான் இங்கேதான் இருப்பேன் என்று இருந்தார். அந்த மோத்தி மகாலை இன்றைக்கும் மக்கள் கம்பீரமாக பார்க்கிறார்கள். நீங்கள் வந்து கூகுள்ல போய் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மோத்தி மகால் அவர் முப்பது போட்டோ போட்டிருப்பான். ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்காமல் நீங்க வெளியில வர மாட்டீர்கள். அவ்வளவு செடிகள் முளைத்து முளைத்து புதர் மண்டிய காடாக அந்த மோத்தி மகால் தானாக இடிந்து விழட்டும் என்று விட்டிருக்கிறார்கள். அதுல கை வச்சா யுனெஸ்கோ வருவான், ஐக்கிய நாடு சபை வருவான், எல்லாம் வருவான். பள்ளிவாசல்ல கை வச்சா தான் எவனும் வர மாட்டான். எவனும் கேட்பார் இல்லாத நாதி இல்லாதவன். மோத்தி மகால் என்பது வரலாற்று சின்னம். அதிலே கை வைத்தால் எல்லோரும் வந்து நிற்பார்கள். தானாக அழியட்டும் என்று அதை அப்படியே போட்டு வைத்திருக்கிறார்கள். இப்படி அங்கே பல கலாச்சார சின்னங்கள் இருக்கின்றன. அனைத்தும் முஸ்லிம் ஆட்சியாளர்களால் உருவாக்கப்பட்டது. கோவில்களும் முஸ்லிம் ஆட்சியாளர்களால் உருவாக்கப்பட்டது. அப்படி ஒரு காலகட்டத்தில் சமய நல்லிணக்கத்துடைய பூமியாக இருந்த பூமியைத்தான் இன்றைக்கு அதை மையப்படுத்தி இந்தியாவிலே ஒரு பெரிய கலைவரத்தை உருவாக்கிவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். நான் மறுபடியும் சொல்கின்றேன், முஸ்லிம்களின் தோல்வி மட்டும் அல்ல இது. வெட்கப்பட வேண்டியவர்கள் நாம் மட்டுமல்ல, கூனி குறுகி நிற்க வேண்டியவர்கள் நாம் மட்டுமல்ல. இங்கே மதச்சார்பின்மை என்று யாரெல்லாம் பேசினார்களோ அவர்கள் எல்லோரும் வெட்கப்பட வேண்டிய ஒரு நாள் இருபத்தி ரெண்டாம் தேதி. அரசியல் சாசனத்தை தூக்கி பிடிக்க வேண்டும், அதுதான் இந்தியாவுக்கு வழிகாட்டி என்று யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் அனைவரும் நம்மை விட கூச்சப்பட வேண்டியவர்கள் அவர்கள்தான். மீண்டும் மறுபடியும் வரலாறு அதை யாரிடமிருந்து பறிக்கப்பட்டதோ அவர்களுக்கே திருப்பி கொடுக்கும் என்பதுதான் வரலாறு முழுக்க நாம் காணுகிற செய்தி. அதுவரைக்கும் நாம் கால் மேல் காலுக்கு மேல் கால் போட்டுக்கொண்டு சும்மா இருந்து விட வேண்டும் என்பதல்ல, நாம் வரலாற்றை காப்பாற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். நான் பல இடங்களிலே சொல்லியிருக்கின்றேன். முதலாவது ஒவ்வொருவருக்கும் சின்ன சின்ன விஷயங்களில் கூட நாம் கவனம் செலுத்த வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு பேர் வைப்பதில் கூட நாம் கவனம் செலுத்த வேண்டும். இன்னைக்கு எல்லாரும் புது பேர் வேணும், புது பேர் வேணும், ஒரு எழுத்துல பேரு, ரெண்டு எழுத்துல பேரு. முன்னாடி எல்லாம் நாலு எழுத்தா இருக்கணும்னு சொன்னாங்க. ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி மூணு எழுத்து போதும் ஹஜ்ரத், ரொம்பலாம் பாஸ்போர்ட்ல பெருசா வந்துடும். அப்புறம் ரெண்டு எழுத்து, அநேக ஒரு எழுத்துங்கிற ஆபத்து தான் இன்னும் வரல, ஒரு எழுத்துல பேர் சொல்லுங்க ஹஜ்ரத். இப்படி எல்லாம் புதுமை புதுமை என்று போனால் வரலாற்றை யார் காப்பாற்றுவது? சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் கோட்டை விட்டாலும் உள்ளே வந்து உட்கார்ந்து விடுவாங்க. சுஜாவுத் தௌலான்னு எத்தனை பேருக்கு பேர் இருக்கு? சஹாபாக்கள் பேர் எத்தனை பேருக்கு இருக்கு? அவுரங்கசீப் பேர் எத்தனை பேருக்கு? ஷாஜகான் எத்தனை பேருக்கு பேர்? ஷாஜகான் பேர் யாருமே வைக்கிறது இல்லை, கேட்டா பழைய பேர் வைக்கிறார். மன்னர்களுடைய பேர்கள் எல்லாம் ஏன் கைவிட்டோம்? சஹாபாக்களின் பேரை ஏன் கைவிட்டோம்? கைவிட கைவிட நாம் கலாச்சாரத்தாலும் வரலாற்றாலும் அழிந்து போவோம். எப்படி அழிந்து போவோம் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அலெக்ஸ் ஹேலி தன்னுடைய ரூட்ஸ் நாவலிலே சொல்வதைப் போல ஒரு சில வார்த்தைகளை வைத்துக் கொண்டு வரலாற்றை தேட வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகி விடுவோம். அந்த அளவுக்கு மோசமாக போய்விடக்கூடாது. சின்ன சின்ன விஷயங்களிலும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். இஸ்லாமிய மரபுகளை நாம் பேணி வாழ வேண்டும். முன்பை விட உறுதியோடு நாம் ஈமானிலே நிலைத்திருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அந்த உணர்வை பெற்ற மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.